2026 என்ற குறிக்கோளோடு தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்துள்ளது. தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் விஜய் திடீரென்று அரசியல் கட்சியை தொடங்கி தேர்தல் களத்திற்கு தயாராகி வருகிறார். இதுதான் வந்து ஹைலைட்டாக கடந்த 2-3 மாதமாக வந்து பேசிகிட்டு இருக்கோம். முதல் மாநாடை நோக்கி தமிழக வெற்றி கழகம் பயணிக்க தொடங்கியிருக்கு. 27ஆம் தேதி, அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடக்கிறது உறுதியாகி போச்சு. எப்போதும் வி சென்டிமெண்ட்டோட வந்து விஜய் வந்து இதில் பயணிக்கிறார் என்று சொல்லலாம். அவர் சக போட்டியாளர் அஜித்குமார் வந்து வி சென்டிமெண்ட்டை வந்து வச்சிருந்தார். விஸ்வாசம் அப்படின்னு படங்களில், பல படங்களில் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம், வலிமை, பல படங்களில் வி வச்சிருந்தார். அதே மாதிரி இவர் என்ன வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி, விழுப்புரம், வி கிராமம் அப்படின்னு அரசியலில் வந்து வி சம்மந்தப்பட்ட விஷயம் சென்டிமெண்ட்டாக வந்து அரசியலில் வச்சிருக்காருன்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த முறை பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து மறைமுகமான ஒரு அரசியலை மேற்கொள்கிறாரோ என்ற ஒரு உணர்வு வந்து தமிழ் அரசியல் வட்டாரத்தில் வந்து பரபரப்பாக வந்து பேசப்பட்டிருக்கு. பட்டும் படாமல் தனது அரசியல் பயணத்தை வந்து விஜய் தொடங்கியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பல இடங்களுக்கு வந்து அவர் வந்து போகலை. நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கூட விஜய் பங்கேற்காதது வந்து அக்கட்சியினுடைய மத்தியில் வந்து ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து முதல் மாநாடு நடக்க இருக்கு. இந்த சூழ்நிலையில் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம், மாநில நிர்வாகி கூட்டத்தில் வந்து விஜய் அவர்கள் பங்கேற்று சில அறிவுரைகளை சொல்லுவார்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து அவர் நேரடியாக வந்து பங்கேற்கல. அதுக்கு பதில் புஸ்ஸி ஆனந்த் தான் வந்து பங்கேற்று கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வராரு. இது வந்து ஒருவித சோர்வு வந்து தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். கடந்த காலில் பார்த்தீங்கன்னா வந்து புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கின காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஆர்வமாக விறுவிறுப்பாக வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து பணியாற்றியது காலங்கள் வந்து சொல்லும் உங்களுக்கு. ஏன்னா வந்து ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, மாநாடாக இருந்தாலும் சரி, அங்கே முதல்ல ஆளாக இருக்கிறது வந்து விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் மட்டுமின்றி விஜயகாந்த் அவர்களே வந்து நேரடியாக போய் கட்டுப்படுத்திய காட்சிகள்லாம் தொலைக்காட்சியில் வந்து பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு விஷயத்தை வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து பண்ணியிருப்பார். வந்து தொண்டர்களை அரவணைச்சு செல்வதில் விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்பவே சிரமப்படுவாங்க. அதனால என்னவோ தெரியல, ரஜினிகாந்த் கமலஹாசன் இருந்து கொடிக்கட்டி பிறந்த அந்த காலகட்டத்தில் கூட விஜயகாந்த் அவர்களுக்கு தனி மவுசு இருந்துன்னே சொல்லலாம். அரசியலில் வந்து இவங்க ரெண்டுக்கும் மத்தியில் முதல் முதல் அரசியலை குதிச்சு 5.8 வரைக்கும் 8% வரைக்கும் வாக்குகளை பெற்று தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக உயர்ந்தார் என்றால் அவருக்கு முழுக்க முழுக்க அவருடைய உழைப்பு, தன்னம்பிக்கை, மக்களை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா வந்து தெய்வத்தோடு மக்கள் தான் கூட்டணி என்று தான் அவர் ஆரம்பித்து வந்தார். அதோட கொள்கையில் வந்து பின்மாறாமல் இருந்தார்னே சொல்லலாம். அது போக அன்னமிட்ட கையாக விளங்கியவர் திரு விஜயகாந்த் அவர்கள். அந்த வழியில் திரு விஜயகாந்த் அவர்கள் வழியில் வந்து தற்போது விஜய் அவர்கள் வந்து அரசியலில் வந்து குதிச்சிருக்காரு. அதாவது நடிகராக இருந்து அரசியலில் வந்து குதிச்சிருக்காரு. அவர் விஜயகாந்த் அவர்களை போல அரசியலில் ஜொலிப்பாராங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா விஜயகாந்த் அவர்களின் நடவடிக்கைக்கும் விஜய் அவர்கள் நடவடிக்கைக்கும் நிறைய வித்தியாசங்களுக்கு யாரையும் யாருடனும் ஒப்பிட முடியாது என்று தெரிந்தாலும் சில நேரங்களில் அரசியல் என்று வரும்போது ஒப்பிட்டு பார்ப்பார்கள். அதாவது எம்ஜிஆர் காலத்திலிருந்து இந்த ஒப்பிட்டு பழக்கம் வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஏற்கனவே அரசியலில் இருந்து முதலமைச்சர் ஆனவர் என்ற அடிப்படையில் வந்து பார்க்கப்படுது. அதான் விஜயகாந்த் அவர்கள் நேரடியாகவே திரையுலகத்தை விட்டு தனி கட்சி தொடங்கி அவர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு உயர்ந்து ஒரு வந்து மாமனிதராக வந்து விளங்கினார். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்கள் வந்து இந்த வரிசையில் இடம் பிடிச்சார்னு சொல்லலாம். அவருடைய ஜனசேனா கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற காரணமே அவருடைய விஜயகாந்த் அவர்களை பின்பற்றி மக்களை சந்தித்ததுதான். தமிழகத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பின்பற்றிய முறைதான் பவன் கல்யாண் ஆந்திராவில் பின்பற்றினார். மக்களை சந்தித்தார், மக்களோடு மக்களாக நின்றார். இந்த
மாநிலத்தின் துணை முதல் மந்திரியாக
பவன் கல்யாண் அவர்கள் உயர்ந்திருக்கிறார் என்றால் அதுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவரை அவர் வந்து கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொண்டதுதான் ஒரு காரணமாக வந்து பார்க்கப்படுகிறது. சூழ்நிலையில் விஜய் அவர்களின் அரசியல் கணக்கு தான் என்ன என்று பல தரப்பிட்டு விசாரித்த போது ஒரே தரப்பு தான் சொல்றாங்க. விஜய் அவர்கள் 2025ஆம் ஆண்டிலிருந்து தீவிர அரசியல் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். இளைய தலைமுறையினரும் இளைஞர்களும் இளைஞிகளும் பெண்களும் தனக்கு வெகுவாரியாக வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு அவர்கள் அதிகமாக இருக்கிறது. எனவே தேர்தல் களத்தில், தேர்தல் நேரத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அந்த ஓட்டுகள் சுனாமி மாதிரி நமக்கு விழுவும் என்ற நம்பிக்கையில் விஜய் அவர்கள் இருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் வந்து ஆட்சி அமைக்க அளவுக்கு வாக்குகளும் எண்ணிக்கையிலான எம்எல்ஏக்களும் கிடைப்பார்கள் என்று அவர் கணக்கில் இருக்கிறது. இந்த கணக்கு பலிக்குமா? மக்களை அவர் எவ்வாறு சந்திக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.